பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லுஇனல்லதீன கஃபரூ மின் பனி இஸ்ராயீல, பனி இஸ்ராயலிலிருந்தும் யார் குஃப்ரு செய்தார்களோ, அல்லாஹ்வை மறுத்தார்களோ அவர்கள் லானத்து செய்யப்பட்டார்கள், சபிக்கப்பட்டார்கள். அலா லிசானி தாவூத வ ஈசா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாவிலேயும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாவிலேயும், ஈசா இப்னி மரியம, மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மைந்தர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாவிலேயும் சபிக்கப்பட்டார்கள். தாலிக்கு இவ்வாறு சபிக்கப்பட்டதாகிறது. பிமா அசௌ வ கானூ யஅதூன், அவர்கள் மாறு செய்த காரணத்தினாலும் வரம்பு மீறி நடந்து கொண்டதினாலும் தான். கானூ லா யதனாஹூன அன் முன்கரின் ஃபஅலூஹு, அவர்கள் செய்து வந்த தீய காரியங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளாதவர்களாக இருந்தார்கள். லபீஸமா கானூ யஃபஅலூன், அவர்கள் செய்து வந்தது மிகவும் கெட்ட செயலாக ஆகிவிட்டது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இருந்த பனி இஸ்ராயல்கள் அல்லாஹ் ஜல்லஷான் உத்தரவிட்டான் அவர்களுக்கும், சனிக்கிழமை உங்களுக்கு ஓய்வு நாள், இறைவனை வணங்க வேண்டிய நாள், நமக்கு வெள்ளிக்கிழமை மாதிரி. அந்த நாள் எல்லாரும் ஒன்று கூடி இறைவனை வணங்குங்கள், உங்களுடைய வேலை வெட்டிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று தடுத்தார்கள். அவங்களோட வேலை என்னன்னு கேட்டா மீன் பிடிக்கிறது, கடல்ல போய் தடுத்தாலும் கூட அன்றைய நாள் மீன் ஜாஸ்தி வரும். அல்லாஹ்வுடைய சோதனைகள் அது ஒரு சோதனை. என்னன்னு கேட்டா அல்லாஹ் எதை தடுத்தானோ அது நிறைய ஆயிரும் மக்களுக்கு மத்தியில. உடனே பார்க்கும் போதெல்லாம் கல்பு அதன் பக்கம் இழுக்கும். நீ அதை விட்டு எப்படி தவிர்த்து கொள்ளுங்கன்னு பார்க்கறதுக்காக அல்லாஹ் நிறைய வச்சிருப்பான். பாருங்க, மீதி 6 நாள் மீன் கம்மியாக தான் வந்துச்சு. இந்த 7வது நாள் அல்லாஹ் தடுத்த நாள்ல மீன் நல்லா அதிகமாக கொடுத்தான், சோதனைக்காக வேண்டி. இவங்க அல்லாஹ் பேச்ச நம்புறாங்களா இல்லை சிருஷ்டிகள் பக்கம் மாயில் ஆயிடுறாங்களா அப்படின்னு. அப்படி அவர்கள் பொறுமை காத்த மீன் எத்தனை வந்தால் நமக்கு என்ன, அல்லாஹ் உத்தரவு பிடிக்காம இருந்தாங்கன்னா கொஞ்சம் காலம் சோதித்து அல்லாஹ் ஜல்லஷானு அது மாதிரி அவங்களுக்கு அளவற்ற செல்வங்களை கொடுத்துருவான். நீ பொறுமை கொள்கிறாயா அல்லாஹ் உத்தரவுக்குன்னு டெஸ்ட் பண்ணதான் அல்லாஹ் தஆலா துனியா படைச்சான். நீ பொறுமையா இருந்துட்ட பின்னாடியே அல்லாஹ் துனியாவிலும் அல்லாஹ் சிறந்த நற்கூலி கொடுப்பான், ஆகிரத்துலையும் கொடுப்பான். ஹராம் ஜியாதா, ஹராம் தான் இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில அதிகமாயிரும். மக்களுக்கு ஹலால் கிடைக்கிறது கஷ்டம், ஹராம் கிடைக்கிறது ஈஸியா போயிடும். அந்த நேரத்துலயும் ஹராம பக்கம் பக்கம் நெருங்காம பாருங்க. சாதாரணமா ஒரு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னா, இந்த காலேஜ் நினைக்கிற கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கு. பல இடங்களை பொண்ணு பார்க்கணும், அவரு தகுதி பார்ப்பாங்க, என்ன சம்பாதிக்கிறாருன்னு கேட்பாங்க. அப்புறம் எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியும். கல்யாணம் முடிச்சு பார்க்கறதுக்குள்ள ஒரு கல்யாண பத்திரிக்கை போட்டு ஊரை கூட்டி கல்யாணம் முடிச்சு ஒரு மாப்பிள்ளையாருக்கு ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு அப்படி ஆக்கியிருக்காங்க. மார்க்கத்தில் இஸ்லாமிய திருமணம் ரொம்ப லேசு, திருமணம் இன்னைக்கு கஷ்டமாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் தவறுல போறதுக்கு ஒரு 10 ரூபா 50 ரூபா காசு சோப்பு கை வச்சுட்டா அதுக்குன்னு ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. தப்பான வழியில போறதுக்கு ஈஸியா போயிடுச்சு.
என்னங்க பை? அதனால அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அதற்கு மத்தியில நீ எப்படி தக்வா செய்றேன்னு டெஸ்ட் பண்றதுக்காக சோதனைகளை அதிகமாக்குவான். சஹாபாக்கள் தடுக்கப்பட்டார்கள் ஹுதைபியாவில வேட்டையாடக்கூடாது என்று, அவன் இஹ்ராம் அணிஞ்ச நிலையில. அப்பதான் நிறைய ஆடு மாடுகள், நிறைய அந்த வேட்டை பிராணிகள், முயல், மானு எல்லாம் ஒடியாருது, நிறைய வருது. வேட்டை ஆடலாம்னு சொன்னா கூட கம்மியாக தான் வருது, வேட்டை ஆடவே தடுத்து நிறைய வருது. அவங்க சோதனைக்காக அல்ல அந்த மாதிரி சொன்னாங்க, ஒரு டெஸ்ட்டுக்காக வேண்டி. அப்போ இவ்வாறாக அவர்கள் சோதிக்கப்பட்ட பொழுது சில பேர் மீறி போய் மீன் பிடிச்சான். அல்லாஹ் தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு உத்தரவுக்கு மீறி நபி சொல்ல சொல்ல கேட்காம மீன் பிடிச்சோன்னு சபிச்சுட்டாங்க. யாரெல்லாம் இந்த மீன் பிடித்த மக்களை நீ அவர்களை பன்றிகளாக குரங்குகளாக மாற்ற அல்லா அப்படின்னு அல்லாஹ் தஆலா தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாபமிட்டார்கள். குரங்குகளாக மாற்றுமே சாபமிட்டார்கள். அல்லாஹ் தஆலா அதே மாதிரி அவங்களை குரங்காக மாற்றிட்டான். கூனு கிரதத்தின் ஹாசிஹீன், கேவலமிக்க குரங்காக நீங்கள் மாறுங்க நல்லா சொன்னா அதே மாதிரி ஆயிட்டாங்க. இது அவங்க காலத்தில் நடந்த சம்பவம். இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் அந்த மக்கள் வந்து இறைவனை நாங்கள் நம்ப வேண்டும் என்றால் வானத்திலிருந்து அப்படியே உணவு தட்டு இறங்கணும், அதில் எல்லா விதமான சாப்பாடும் தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கணும், சுட சுட நாங்கள் சாப்பிடணும்டான். என்ன இப்படி சொல்றீங்களா, அல்லாம நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையெல்லாம் இருக்கு, கொண்டு வாங்க முதல்ல அப்படின்ட்டான். சரின்னு வருத்தப்பட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் சும்மா இருந்தாங்க. அல்லாட்ட சொன்னாங்க. அல்லாஹ் அதே மாதிரி மாய்தா அமுத்து வச்சான். வானத்திலிருந்து தட்டு இறங்கும், அப்படியே பெரிய தட்டு, உணவு விரிப்பு, அதில் எல்லா விதவிதமான தட்டுகள் கோப்பைகள் வைக்கப்பட்டிருக்கும். எல்லா விதமான சோறு, சால்னா, விதவிதமான கறி, குழம்பு, மீன், எல்லாம் வித பழங்கள் அப்படியே உரிச்சு வச்சு, பழம் அப்படியே ஆப்பிள் வறுத்து வச்சு, ஆரஞ்சு பழம் உரிச்சு வச்சு எப்படி இருக்கும் பாரு சூப்பரா, அப்படியே சாப்பிட்டாங்க எல்லாரும். இப்படியே வரிசையா டெய்லி வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் உத்தரவு போட்டாங்க, நீங்க டெய்லி சாப்பிடுங்க, அதுல இருந்து எதையும் எடுத்து மறைச்சு வைக்காதீங்க, நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. எவ்வளோ வேணா வயிறு மேலே சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சா வானத்துக்கு போயிடும். இந்த உத்தரவு மீறி சில பேர் நாலு திராட்சை பழம் கொஞ்சம் ஆப்பிள் எதுவும் எடுத்து ஒளி வச்ச ஆரம்பிச்சிட்டான். அங்கேருந்து பழங்களை எடுத்து சாமான்களை எடுத்து, நம்பிக்கை இல்லாமல் அல்லாம மேல நம்பிக்கை இல்லாமல் நாளைக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க, திரும்ப ஏன் எடுத்து வைக்கிறேன்? அதனால வெறுத்து போய் ஈசா அலைஹிஸ்ஸலாம் யாரெல்லாம் இவர்களை அந்த மீன் பிடித்தவர்களை சபித்தது போல அவர்களுக்கு நீ எப்படி தண்டனை கொடுத்தா அதை தண்டனை கொடு அல்லா அப்படின்னு துவா செஞ்சுட்டாங்க, பதுவா செஞ்சுட்டாங்க. என்ன வேர்ச்சி, எல்லாருமே பன்றிகளாக மாறிட்டாங்க அவங்க எல்லாருமே.
அல்லாஹ் தான் அனைவரையும் பாதுகாக்கணும். இப்ப இவ்வாறு அந்த பனி இஸ்ராயல்கள் இறைவனுடைய உத்தரவுக்கு மீறிய காரணத்தினாலே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாவிலேயும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாவிலேயும் சபிக்கப்பட்டார்கள். நபிமார்கள் வாயில திட்டு வாங்கினவன், பெரியவர்கள் வாயில உழாதீங்கிறாங்கல்ல, நபிமார்கள் வாயில போய் உளுந்தா அந்த லானத்தினாலதான் அல்லாஹ் தஆலா அவங்களை அந்த மாதிரி ஆக்கிட்டான். சரிங்க, அவங்களாம் முஸ்லீம்கள் தான், நபியை கொண்டு ஈமான் கொண்டவங்க தான். ஆனால் இவ்வாறு நபியுடைய பேச்சை மறுத்து அல்லாஹ்வுடைய பேச்சை மறுத்தனால, நபியே அவன் கேலி கிண்டல் செய்தனால அல்லாஹ் அவர்களை காபிர் என்று சொல்கிறான். அல்லாஹ் ரசூல் உத்தரவு ஒருத்த மாறு செஞ்சான், உடனே காபிர் ஆயிட மாட்டான். தொழுகாம இருந்தான் காபிர் ஆயிட மாட்டான். பாவியாக வேணா ஆவான். சாராயம் குடிச்சான் அதனால காபிர் ஆக மாட்டான், பாவியாக ஆவான். உத்தரவுக்கு மாறு செஞ்சனால ஒருத்தன் வந்து காபிர் ஆக மாட்டான். இப்ப அல்லாஹ் ஏன் இவங்களுக்கு காபிர்னு சொல்றான்னா, அவங்கள்ட்ட இன்னொரு திமிர் இருந்துச்சு. என்னன்னு அல்லாஹ் ரசூலையும் கேவலமா பேசுறது, ஏகத்தாளம் பண்றதுக்கு அது குஃப்ரு. அது உத்தரவுக்கு மாறு செய்யறது மனித இயல்பு தம்பி. அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உத்தரவுக்கு மாறு செஞ்சாங்க, காபிராக போயிட்டாங்க, நவுது பில்லாஹ். எத்தனையோ மனிதர்கள் அல்லாஹ் உத்தரவுக்கு மாறு செய்யறாங்க, எல்லாரும் காபிராக போயிட்டாங்க, நவுது பில்லாஹ். ஏகத்தாளம் பண்ணக்கூடாது இல்ல. அல்லாஹ் ரசூலையும் வேற விடைக்கிறது, ரசூலையும் நபியை விடைக்கிறத வந்துட்டாரு அப்படின்னு யார நபியை அல்லாஹ்வை விடைக்கிறது. போருக்கு போங்க அப்படின்னா இல்லை எங்களால் வர முடியல, பயமா இருக்குது, அவங்கள பார்த்தா நான் வரலன்னு அழுதா சரி போடா அப்படின்னு விடலாம். நபி போருக்கு கூப்பிட்டா என்ன செய்யணும்? போகணும் மரியாதையா. அது போகாம இருந்தா தப்பு. அது போறதான் உத்தரவு கட்டுப்படுறது. சரி போகலை என்ன சொல்லணும்? நபியே வேணாம் எங்களை விட்டுருங்க, எனக்கு பயமா இருக்குது நபியே அப்படின்னு அழுதா செஞ்சா சரி. ஹே ஹே போருக்கா நீயும் ரப்பும் போய் சண்டை போடுப்பா, எங்களே கூப்பிடுற, இது எவ்வளோ ஏகத்தாளம் இருக்கு. என்னங்க பை விடைக்கிறான் நம்பி. இதாக அந்த ரப்புக்க இப்போ காத்திலா என்ன ஆகுனா காயுதுன்னு அங்கேதான் உட்காந்துருப்போம், நாங்களும் நவர மாட்டோம், நீங்களும் உங்க ரப்பும் போய் சண்டை போடுங்க, போங்க போங்க போங்க. எவ்வளோ இது இருக்கு அவனுக்கு கொழுப்பு, நாங்கள் நவர மாட்டோம் இந்த இடத்த விட்டுருந்தோம். அல்ல அப்படியா சொன்னா நவரவே நவராது. இங்கேயே கடை 40 வருஷம் விட்டான்ல அவங்க, அதே பாளையம் வந்து 40 வருஷம் விட்டுறான். இதே விடைக்கிறதுங்கிறது நபியை கேலி செய்யறது, கிண்டல் செய்யறது. எங்கேயோ ஒருத்தர் கூட்டி நபி கூட்டி போயிட்டு இருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க சிலை வச்சு வாங்கிட்டாங்க. நபியை பாருங்க, அவங்களாம் சிலை வச்சாங்க, எங்களுக்கும் சிலையை ஏற்படுத்தி கொடுங்களேன். இஜால்லஹும் ஆலிஹத்தன் கமாலஹும் இஜால்லஹும் இலாஹன் கமாலஹும் ஆலிஹத்தன். அவங்க வச்சிருக்காங்களா, எங்களுக்கு ஒரு கடவுள் உண்டாக்கி கொடுங்க. இதெல்லாம் குஃப்ர் இல்லாம என்ன? நபியை கேலி செய்யறது இல்லாம என்ன இதெல்லாம்?
ஆடை மாடு அறுத்தானுங்க, ஒரு ஆள் கொலை பண்ணிட்டான். நபி என்ன சொன்னாங்க? மாடு அறுங்க. அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, அல்லாஹ் மாடு அறுக்க சொன்னான். உடனே கேட்டாங்க, மாடு அறுக்க வேண்டியதுன்னு என்ன சொன்ன உடனே, தஸ்தபினாவா, என்ன நபி எங்களை கேலி பண்றீங்களா? கொலை செத்து போயிட்டேன்னா மாடு அறுக்க சொல்றீங்க, பிரியாணி ஆகவா? மாடு அறுக்கிறதுக்கும் சாவறதுக்கும் சம்மந்தம் இருக்கு, கொலை பண்ணவன் யாருக்கிட்ட மாடு அறுக்க சொல்றீங்க, விளையாடுறீங்களா நீங்க அப்படின்னு நபியை எகத்தாளம் பண்றாங்க. நபியை கேலி பண்ணியே அல்லாஹ் ரசூலுடைய பேச்சை அவன் கிண்டல் அடிச்சே வீணாக்கிட்டான். ஒரு ஊருக்கு நுழையிறாங்க, கூலு ஹித்தத்தன் அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லிட்டு உள்ள போங்கடா. ஹித்தத்தன் ஹித்தத்துன்னா பாவங்களை மன்னிப்பாயாக, பாவங்களை மன்னிப்பாயாக. அத்தி அன்னி துனூபி, என் பாவங்களை மன்னிச்சதான் அர்த்தம். அவங்க பாஷையில வைங்களேன், ஹித்தத்தன் ஹித்தத்தன் சொல்லிட்டு உள்ள போங்களான்னா ஹிந்தத்துன் ஹிந்தத்தன் ஹிந்தத்தன் கோதுமை கோதுமைன்ட்டு போனாங்க. இதுதான் கோதுமை. எவ்வளோ சும்மா சொல்லாம போயிருந்தாலும் வேற பிரச்சனை. சோஃபார் செஞ்சுட்டு போனால் இஸ்திஃபார் செஞ்சுட்டு போக வேண்டியதுதானே, என்ன கஷ்டம் இருக்கு அதில் போய். சரி, சும்மா போயிருந்தாலும் வேணும்னே கேலி பண்ணிட்டு போனா, கிண்டல் அடிச்சுட்டு போனா, என்ன போய் பாடம் எழுதிட்டு வாடான்னு சொன்னேன் உங்களை எல்லாத்தையும், எல்லாரும் எழுதிட்டு வந்திருக்காங்க, ஹால் எழுதிட்டு வரல, ஏன் ஏப்பா எழுதிட்டு வரல அப்படின்னு கேட்டோம். வேலையாக போயிடுச்சுங்க, உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, திடீர்னு நம்ம வீட்டிலேருந்து எங்கள் மாமி மகா வந்துருச்சு, இப்படி ஏதாவது காரணம் சொன்னாருன்னு வைங்களேன் அப்படின்னு சொன்னால் விட்டுறலாம். சரி போ போ. அது மீறி போனால் ஒரு அடி அடிப்பாங்க, ஏன்டா எழுதாம வந்து நீ ஏதாவது சாக்கு சொல்லு டெய்லி அப்படின்னு ஒரு அடி போட்டு அனுப்பிச்சு விட்ருவாங்க. அவ்வளோதான் செய்வாங்க. பாடம் எழுதாம அந்த நோட்டு ஃபுல்லாக எழுதிடு, நீ சொல்லி நான் எழுதவா, நீ சொல்லி நான் எழுதவா, நீ சொல்லுவ நான் எழுதிடுவேனா, நான் யாரு நீ யாரு, இப்படி வரிசையை ரெண்டு பக்கம் எழுதியிருக்காரு. ரெண்டு பக்கம் பாடம் சொன்னது, ரெண்டு பக்கம் என்ன எழுதியிருக்காரு. இப்படி கேலியா, நீ ஒரு அஜர் தாடிலாம் குஞ்சு தாடி அஜருக்கு, இவர் சொல்லி நான் எழுத வேண்டுமா அப்படின்னு எழுதியிருக்கான். எது நோட்டு முழுசா. இதை உஸ்தாது பார்த்தாருன்னு வச்சுங்க, எப்படி இருக்கும். அதை வச்சிருப்பாரு மசாலா போட்டு முத்தி அத்தா அம்மாவுக்கு போனை போட்டு அமுச்சுட்டு. எவ்வளோ பேர் கொழுப்பு இது, இது கொழுப்பு தான். இது மாதிரி செய்யக்கூடாதுல்ல. ஆனால் ஹித்தத்துன் அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லுவாண்டா இன்னும் சொல்லிட்டு போகணும். சரி கொழுப்படுத்து போய் சொல்லாமல் போய் தொலை. இவன் என்ன சொல்றான், ஹிந்தத்துன் ஹிந்தத் ஹிந்தத்துன் ஹிந்தத். எவ்வளோ திமிர் இருக்கு. அல்லாஹ் தாலா இந்த மாதிரி அவர்களுடைய அந்த பனி இஸ்ராயீல் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் திமிர் போகவே இல்லை அவங்கள்ட்ட. கொழுப்பு திமிரு.
தான் வாழ பிறரை கெடுக்காதே அப்படிங்கிறது மக்களுடைய சாதாரண பழமொழி. நல்லா இருக்கிறதுக்கான அடுத்தவனை கெடுக்காத அப்படின்னு. அவனுடைய வாழ்க்கை பழமொழி என்ன தெரியுமா? தான் கெட்டாலும் அடுத்தவனை வாழ விடாதே. அவன் என்ன, அவன் என்ன, நீ கெட்டாலும் சரிதான், அடுத்தவனை வாழ விடாது. அடுத்தவன் வாழாம இருக்கிறதுக்கான நீ செத்தாலும் பரவாயில்ல, அவன் ஒழிச்சு கட்டிட்டு சாவு. நீ கெட்டாலும் அடுத்தவனே வாழ விடாதே. இதுதான் யகூதிகளுடைய மூல மந்திரம். தான் வாழ பிறரை கெடுக்காதே அப்படிங்கிறது மக்கள் பொதுவாக சொல்லுவாங்க. அதாவது நீ நல்லா இருக்கவங்க அடுத்தவங்களுக்கு மோசடி பண்ணாத அப்படின்னு. அவன் அடுத்தடி மோசடி பண்றதுதான் அவனுடைய வாழ்க்கையே. அதுக்காக ஒன்று தன்னையே அழித்து கொண்டாலும் சரியே. இது அவர்களுடைய அவர்களால் கெடுத்து குட்டிச்சோராக்கப்பட்ட சமுதாயங்கள். இந்த கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கும். ஒரு ஊரை கெட்டு குட்டிச்சோராகிறதுக்காண்டி அவன் நாட்டில இருந்து பெண்களை, அவனுடைய பெத்த பிள்ளைங்களை, பொம்பளை பிள்ளைங்களை, மனைவி மக்களை, அக்கா தங்கச்சிங்க அனுப்பிச்சு வைப்பான். போய் அந்த நாட்டை கெடுத்துட்டு வாங்க அப்படின்ட்டு, குட்டிச்சோராக்கிட்டு வாங்க அப்படின்னு. யாராவது செய்வாங்களா இந்த மாதிரி? அவன் அதாவது தான் கெட்டு போனாலும் சரி அடுத்த நாடு கெட்டு போகணும். இவ்வாறாக அவருடைய என்ன இன்னைக்கு இல்லை என்னைக்குமே. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், லுஇனல்லதீன கஃபரு, காபிரானார்களே அவர்கள். ஈமான் கல்புல இருந்தாலும் அவர்கள் முஸ்லீமா இருந்தாலும் இறைவனையும் ரசூலையும் அல்லாஹ் உத்தரவுகளையும் கேலி கிண்டல் செய்தனால அவர் காபிர் என்று கூறப்படுகிறார்கள். லுஇனல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல், பனி இஸ்ராயீல்களிலிருந்தும் யார் காபிரானார்களோ அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். அலா லிசானி தாவூத வ ஈசா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாவிலேயும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாவிலேயும், ஈசா பின் மரியம். தாலிக பிமா அசௌ, இவ்வாறு சபிக்கப்பட்டதற்கு காரணம் அவர்கள் மாறு செய்த காரணத்தினாலே. கானு யாத்துதும், வரம்பு மீறி அல்லாஹ் ரசூலையும் அவர்கள் கேலி கிண்டல் செய்த காரணத்தினாலே. சும்மா வெறும் பாவம் செஞ்சா அவன் வந்து அதுக்குன்னு சபிக்கவும் மாட்டாங்க, அதுக்குன்னு வந்து காப்பிர் பட்டம் கொடுக்கவும் மாட்டாங்க. அது பார்த்தா நம்ம எவ்வளோ பாவம் செய்கிறோம், அல்லாவுக்கு மாறு செய்கிறோம், வாழ்நாள்லாம் மாறு செஞ்சு தான் வாழ்த்துறோம். ஃபதுலை கொண்டு அல்லாஹ் மன்னிச்சிடறான். அவனே கேலி செஞ்சா கானும் அவர்கள் ஆகிவிட்டார்கள். லா எத்தனா ஹவுனான் முன்கரின் ஃபஅலூஹு, அவர்கள் செய்து வந்த தீய காரியங்களை விட்டும் விலகாதவர்களாகவே இருந்து விட்டார்கள். எவ்வளவு சொல்லியும் கேட்கல. லபீசமா கானு யஃஅலூன், அவர்கள் செய்து வந்தவை மிக கெட்டதாக ஆகிவிட்டது. தரா கசீரம் மின்ஹும், நபியே அந்த யகூதிகள் அதிகமான பேர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். யத்தவல்லவுன அல்லதீன கஃபரு, காபிரானவர்களிடம் செய்து சென்று கூட்டாளியாக ஆகிக் கொள்ளுவான், அவரை நேசித்துக் கொள்வான், அவர்கள் மீது தொடர்பு வைத்துக் கொள்வான். காரணம் என்ன? முஸ்லீம்களை அழிக்கிறதுக்காக, முஸ்லீம்களுக்கு கஷ்டம் கொடுக்கறதுக்காக வேண்டி அவனுக்கு பிடிக்காத காபிர் பிடிக்காத அவனுக்கு யகூதிகளுக்கு, ஆனால் அவனை போய் நட்பு வச்சுக்குவான். வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு நட்பின் காரணமாக அவருடைய முஸ்லிம்களை அழிக்கிறதுக்கு முயற்சி செய்வான். இது அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் நடக்குது. அந்த யகூதிகள் தனக்கு முஸ்லிம்களுக்கு ஒரு கெடுதி செய்வதற்காக வேண்டி தனக்கு பிடிக்காதவர்கள்ட்ட கூட நேசம் வச்சுக்குவான். தரா கசீரம் மின்ஹும், அவர்கள் அதிகமான பேர்கள் நீங்கள் பார்ப்பீர்கள். எத்தவல்லவு நல்லதீன கஃபரு, காபிரானார்களே அந்த மக்களை அவர்கள் நேசிக்கக்கூடியவர்களாக. மதினாவை சுற்றி இருந்த குறைஷ் அந்த யகூதிகள் என்ன பண்ணாங்க, அவருடைய கடித தொடர்புகளை எல்லாம் நட்பு உறவுகளை எல்லாம் மக்காவில் இருந்த குறைஷிகளோடு வைத்துக் கொண்டார். இங்கிருந்து ரகசிய செய்திகள்லாம் அமைச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்படி தொடர்பு வைத்துக் கொண்டு. லபீசமா கத்தமத்துலகும் அன்புசுகும், அவருடைய ஆத்மாக்கள் அவர்களுக்காக முற்படுத்தி வைத்தது மிகவும் கேடானதாக ஆகிவிட்டது. அன் சஹிதல்லாஹு அலைஹிம், அல்லாஹ்வுடைய கோபம் அவர்கள் மீது உண்டாகிவிட்டது என்ற அல்லாஹ்வின் கோபம் அவர்கள் மீது கடமையாகிவிட்டது. இன்னும் அவர்கள் தங்கள் கைகளுக்கு எதை முற்படுத்தி வைத்துக் கொண்ட பாவங்களும் மிக கெட்டதாக ஆகிவிட்டன. அதாபிஹும் ஹாலிதூன், அதாபிலே அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். வலவு கானு யுமினூன பில்லாஹி வன் நபி, அந்த யகூதிகள் அல்லாஹ்வை கொண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொண்டும் ஈமான் கொண்டிருந்தார்களே ஆனால், வமா உன்சில இலைஹி, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறங்கிய திருக்குர்ஆனையும் ஈமான் கொண்டார்களே ஆனால், மத்தகதூஹும் அவுலியா, அந்த காபிர்கள் தங்கள் நண்பர்கள் ஆக்கி கொண்டிருக்க மாட்டார்கள். காபிர்கள் விரோதிகள், தௌஹீதை அழிப்பதற்காக வேண்டி அவர்கள் பாடுபடக்கூடியவர்கள். அவ்வாறு அவர்கள் அல்லாஹ் ரசூலை கொண்டு ஈமான் கொண்டிருந்தால், குர்ஆனையும் நம்பி இருந்தார்களே ஆனால், மத்தகதூஹும் அவுலியா, அந்த குஃபார குறைஷிகளை காபிர்களை தன் நண்பர்கள் ஆக்கி கொண்டிருக்க மாட்டார்கள். வலாக்கின்ன கசீரம் மின்ஹும் ஃபாசிகூன், இன்னும் அந்த யகூதிகள் அதிகமான பேர்கள் பாவிகளாகவே இருக்கிறார்கள். லதஜிதன்ன, நபியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அஷத்தன் நாசி அதாவத்தன் லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு மிக கடுமையான விரோதிகளாக நீங்கள் பார்ப்பீர்கள். அல் யஹூத வல்லதீன அஷ்ரகு, ஒன்று முதல்ல யகூதிகள் ஈமான் கொண்டவர்களுக்கு கடும் விரோதிகளாக இருப்பாங்க. ரெண்டாவது அஷ்ரகு, ஷிர்கு வைத்தார்களே அவர்கள், முஷ்ரிகீன்கள், அல்லாஹ்வுக்கு இணைவு கற்பிக்கக்கூடியவர்கள், இவங்க அடுத்தபடியா இருப்பாங்க. முதல்ல யகூதி தான் நிற்பான். இது அந்த காலத்துல நடந்துச்சு, பெருமான காலத்திலையும் இப்பவும் அப்படியே நடக்குதுங்க. அதுக்கு பின்னாடி எல்லா காலங்களையும் பார்த்தா முஸ்லீம்கள் மீது அதிக துவேஷம் உள்ளவனாக யகூதி இருக்கிறான். அதுக்கு அடுத்தது முஷ்ரிகீன்கள். எல்லா முஷ்ரிகீன்கள் இல்லை, முஷ்ரிகீன்களே உள்ளவர்கள் சிலர், அவங்க ரொம்ப பெரிய துஷ்மனா இருக்கிறான். தௌஹீத் அவர்களுக்கு பிடிக்காது. அதனால வல தஜிதன்ன அக்ரபகம் அவத்தன், முஸ்லிம்களுக்கு அன்பினால் நெருங்கியவர்களாக நீங்கள் பார்ப்பீர்கள்.
லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களை மிக நேசிக்கக்கூடியவர்களாக, அன்பினால் நெருங்கியவர்களாக நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லதீன காலு இன்னா நசாரா, நாங்கள் நசராணிகள் என்று சொல்லிக் கொண்டார்களே அந்த மக்களை பார்ப்பீர்கள். அப்ப அவர்கள் நசராக்களாக இருக்கிறார்கள். இருப்பினும் முஸ்லிம்கள் அன்பாக கரிசனையாக வாக்குறுதி மீறாது அவர்கள் செய்த ஒப்பந்தத்தை மதித்து நடந்து கொள்வார்கள். ஏன் அப்படி காரணம்? ராலிக்கு பி அன்னமின் கிஸ்ஸீசின ஒரு ஹுபான, இவ்வாறு அவர்கள் முஸ்லிம்களிடம் பணிந்து நடந்து கொள்வதற்கு காரணம் அவர்கள் கிறிஸ்தீசின்கள் இருக்கிறார்கள். கிறிஸ்தீசின்னா இறைவன் நன்கு அறிந்த சில உலமாக்கள் இருக்கிறார்கள். ஒரு ஹுபான் உப்பாதன், இறைவனை வணங்கக்கூடிய துறவிகள் இருக்கிறார்கள். அப்ப இறைவனை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி சொல்லக்கூடிய ஆலிம்களும் துறவிகளும் துவா செய்து மக்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய ஞானங்களை சொல்லக்கூடிய துறவிகளும் இல்லாவிட்டால் நிச்சயமாக அவர்களும் இவ்வாறு ஆயிருக்க மாட்டார்கள், குஃபர்ல தான் போயிருப்பாங்க. அப்ப அந்த நசராணிகள்ல இந்த மார்க்கத்தை கற்றிருந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய கிறிஸ்தீசின்களும் துறவரம் மேற்கொண்டு இறைவனுக்காக தியானம் செய்யக்கூடிய ஒரு திக்கில் உட்கார்ந்திருக்கக்கூடிய துறவிகளும் இருக்கிறதுனாலதான் அவர்கள் நல்ல குணங்கள் கொஞ்சமாக இருக்குது. வண்ணஹும் லா யஸ்தக்பிரூன், அதுக்கு மேல அவர்கள் எந்த வஸ்துக்காகவும் பெருமை கொள்வதில்லை. பெருமை தான் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிறது இல்லை. யகூதி அப்படி இல்லை. குறிப்பா இந்த ஆயத்து வந்து நஜ்ஜாஷி மன்னர் விஷயத்துல இறங்குச்சு. நஜ்ஜாஷி மன்னர் இஸ்லாத்துக்கு வந்து பெருமானாரை பார்ப்பதற்காக இந்த கப்பல்ல வந்தாரு. வழியில கப்பல் சேதமுற்று போயிட்டு மொத்தா போயிட்டாங்க. அவங்களிருந்து அவர்களுடைய பின்னாடி வந்தவங்க முன்னாடி வந்தவங்கலாம் வந்து சேர்ந்தாங்க. அவர்கள் வந்து சேர்ந்த பொழுது பெருமானாருடைய வசனங்களை கேட்டு ஈமான் கொண்டு கண்ணீர் விட்டு அழுதார்கள். அவர்கள் விஷயத்தில் இந்த ஆயத்து பின்னாடி வரக்கூடிய ஆயத்து இறங்குச்சு. வைதா சமிஉ மா உன்சில இலர் ரசூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறங்கிய திருவசனத்தை அவர்கள் கேட்டால் தரா அயுனஹும், அந்த நஜரான் வாசி கிறிஸ்துவர்கள், பொதுவாக நாம் கிறிஸ்துவர்கள் இந்த இறங்கியது கிறிஸ்துவர்களுக்கு இறங்கினாலும் பொதுவாக எல்லோருக்கும் குறிக்கும். வைதா சமிஉ மா உன்சில இலர் ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கிய திருவசனத்தை அவர்கள் கேட்டால் தரா அயுனஹும் தஃபீது மின தம்இ, அவருடைய கண்களோ கண்ணீரை சிந்துவதற்கு ஆரம்பித்து விடும். சிந்தக்கூடியதாக நீங்கள் பார்ப்பீர்கள். மிம்மா அரஃபூ மினல் ஹக்கு, அவர்கள் ஹக்கை உண்மையை அறிந்திருந்த காரணத்தினாலே. எது உண்மைன்னு தெரியும், ரசூலுல்லாஹ் வந்து உண்மை நல்லாவே தெரியும். அதனால அவர் கேட்டு உபதேசங்களை கேட்டு உணர்வு பெற்றார்கள்.
அழுதார்கள், கண்ணீர் சிந்தினார்கள். ஸாலிக மிம்மா அரஃபு மினல் ஹக். யகூலுனா சொல்லுவார்கள், ரப்பனா எங்கள் ரப்பே, ஆமன்னா நாங்கள் இந்த ஈமான் உன்னவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை கொண்டும் வேதங்களை கொண்டும் ஈமான் கொண்டோம் என்று சொல்லுவார்கள். ஃபக்துப்னா மா ஷாஹிதீன், எனவே ஈமான் கொண்டு ஷஹாதத்து கலிமா சொன்னவர்கள் எங்களையும் சேர்த்துக் கொள்வாயாக. உமாலனா எங்களுக்கு என்ன கேடு வந்தது? லா நு'மினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், லா வலம்மா லா நு'மினு பில்லாஹி வமா ஜாஅனா மினல் ஹக். அல்லாஹ்வை கொண்டும் நம்மிடத்திலே வந்து உண்மையான திருவேதத்தை கொண்டும் ஈமான் கொண்டாதிருக்கு எங்களுக்கு என்ன வந்தது? வநத்மஉ அன் யுத்கிலனா ரப்புனா மஅல் கௌமி சாலிஹீன். நாங்கள் ஆசைப்படுகிறோம் எங்கள் ரப்பு எங்களை தன்னுடைய சாலிஹான கூட்டத்திலே சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். யார் சொல்றா இதை? அந்த நஸ்ரானிகள் சொல்கிறார்கள். இவ்வாறு சொன்ன காரணத்தினாலே ஃபஅஸாபஹுமுல்லாஹு பிமா காலு, இவ்வாறு அவர்கள் சொன்ன காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அவர்கள் கொடுக்கிறான். ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹாரு, கீழே ஆறுகள் வழிந்தோடி கொண்டிருக்கக்கூடிய சுவனத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து விட்டான், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான். ஹாலிதீன ஃபிஹா, நிரந்தரமாக இதில் இருப்பார்கள். ஸாலிக ஜஸாஉல் முஹ்சினீன், இதுதான் முஹ்சினீன்கள் நல்ல காரியம் செய்யக்கூடியவர்களுக்கு நற்கூலியாக இருக்கும். வல்லதீன கஃபரு கஸ்ஸபு பி ஆயாத்தினா, யார் குஃப்ர் செய்து நம்முடைய வசனங்களை பொய்யாகினார்களோ உலாயிக அஸ்ஹாபுல் ஜஹீம், அவர்கள் தான் நரகத்துக்குரியவர்களாக இருக்கும். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, லா துஹர்ரிமு, நீங்கள் ஹராமாக்கிக் கொள்ள வேண்டாம். தய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கிய நல்ல விஷயங்களை, அல்லாஹ் ஹலாலாக்கிய மனமிக்க விஷயங்களை, நல்ல பொருட்களை நீங்கள் ஹராமாக்கிக் கொள்ள வேண்டாம். அதாவது பெருமானுடைய வணக்க வழிபாடுகளை பார்த்து கொண்டு சில பேர் இனிமேல் நாமளும் பகலெல்லாம் நோன்பு வைக்கணும், சாப்பிடக்கூடாது, இரவெல்லாம் வணங்கணும், தூங்கக்கூடாது, மனைவி நெருங்கக்கூடாது, இவ்வாறு தங்களுக்குள்ள சில ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். பெருமாள் அப்படிலாம் செய்யக்கூடாதுன்ட்டாங்க, சத்தியத்தை முடிக்க சொல்லிட்டாங்க. அல்லாஹ் ஹலாலாக்கி ஏன் நீங்க ஹராமாக்குறீங்க? வகுலூ மிம்மா ரஸகக்குமுல்லாஹு யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துஹர்ரிமு, அல்லாஹ் சொல்லிட்டான் நீங்கள் ஹராமாக்க வேண்டாம். தய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கிய நல்ல பொருட்களை ஹலாலாகவும் இருக்கணும், தய்யிப் நல்ல பொருளாகவும் இருக்கணும். அப்படின்னு சாணம் கெட்டு போச்சு, சோறு கெட்டு போச்சு திங்கக்கூடாது, அது தய்யிபாத் இல்லை, அது நாட்டம் வந்துருச்சு. ஹலால் தான், தய்யிபாத் இல்லை, நல்ல பொருளை சாப்பிடணும். லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும் வலா தஅதது, வரம்பு மீற வேண்டாம். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஅ்ததீன், இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன், வரம்பு மீறக்கூடியவர்களை அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவதே இல்லை. வகுலூ, நீங்கள் சாப்பிடுங்கள், மிம்மா ரஸகக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதிலிருந்தும் ஹலாலன் தய்யிபா, ஒன்று ஹலாலாக இருக்க வேண்டும், நல்லா தய்யிபாக நல்ல பொருளாக இருக்க வேண்டும், சாப்பிடுங்கள்.
வத்தகுல்லாஹ, அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லது எத்தகைய அல்லாஹ் என்றால் அன்தும் பிஹி முஃமினூன், அந்த ரப்பை கொண்டுதான் நீங்கள் ஈமான் கொண்டிருக்கிறீர்களே, அந்த அல்லாஹை பயந்து கொள்ளுங்கள், அவன் உங்களை பார்த்துத்தான் இருக்கிறான். ஹராமை தின்று விடாதீர்கள், அல்லாஹ் தடுத்த காரியம் பக்கம் நெருங்கி விடாதீர்கள், அல்லாஹ் அவனை பார்த்து கொண்டே இருக்கிறான், அவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.